Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து Sivakarthikeyan உடைய பிறந்த நாள். ஸோ அவருடைய பிறந்த நாள் வந்து ARMurugadoss அவர் இணைந்து நடிக்கும் படம். அந்த படத்துக்கு வந்து Madharasi அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்ற எல்லா லாங்குவேஜ்லயும் Madharasi, ஹிந்தியில மட்டும் தில் Madharasi அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. தில் அப்படின்னா மனசுன்னு அர்த்தம். தில் Madharasi, அதாவது மனதால் Madharasi அப்படிங்கிற அர்த்தத்துல பேர் வச்சிருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரி படமா இருக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு பயங்கரமான ஆக்ஷன் படமா இருக்கும்னு தெரியுது. ஸோ Sivakarthikeyan அந்த 15 years of Red Giant ஒரு மீட்டிங் நடந்தது. அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan, அமீர் கான் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அப்ப வந்து அவர் அமரன் படத்துல ஒப்பந்தம் ஆயிருந்தாரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முந்தைய படங்களை காட்டிலும் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப் எடுத்து ஒரு நல்ல நடிகனாக வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் அமரன்ல. விக்ரம் படம் எப்படி எல்லா வசூல் சாதனைகளையும் செய்ததோ, நான் ராஜ்கமலோட சேர்றப்ப நிச்சயமாக அமரன் படம் வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே ரெண்டுமே நல்லா நடந்திருக்கு. ஒண்ணு, அவர் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட சிறந்த நடிகர் அமரன் படத்துலன்னு ஒரு நல்ல பேரை வாங்கியிருக்காரு. நம்பர் 2, அவர் கேரியர்லயே இவ்வளவு ஒரு 300 கோடியை தாண்டி எல்லாம் அவருடைய படங்கள் கலெக்ட் பண்ணதே கிடையாது. முதன் முறையாக 300 பிளஸ், அதுவும் நடுவுல வந்து ஒரு 3-4 பிளாப்புக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு அமரன். இது அவருடைய லைஃபையே டிஃபைன் பண்ண மாதிரியான ஒரு படமா அமைஞ்சது. அதே மாதிரி 6 மாதங்கள் படப்பிடிப்பு முடிவதற்கு, படம் ரிலீஸுக்கு 6 மாதங்களுக்கு முன்னாடியே முழு சம்பளத்தையும் ராஜ்கமல் நிறுவனம் அவருக்கு கொடுத்திருக்கு. அதை தவிர அவர் ரொம்ப மரியாதையா நடத்திருக்கு. இதை எல்லாத்தையுமே அவர் சொன்னாரு. கமல் சார் மாதிரி வேறு ஒரு நடிகன் அவரை மாதிரி நடிக்கணும்னா இன்னும் பிறந்தா கூட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பல்வேறு விஷயங்களை சொல்லி அந்த அமரன் 100வது நாள் விழால புகழாரம் சூட்டினார். விரைவில் அமரன் 100வது நாள் விழா ராஜ்கமல் யூடியூப் சேனல்லையும் டர்மரிக் மீடியா யூடியூப் சேனல்லையும் வெகு விரைவில் வரப்போகுது. அதை நம்மெல்லாம் ஆவலா எதிர்பார்க்கிறோம், என்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு. ஒருவேளை இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்களான்னு தெரியல, அவர் பர்த்டேங்கிறதுனால வெகு விரைவில்னு போட்டிருக்காங்க. இவங்க போட்டிருக்காங்க அந்த டர்மரிக் மீடியா ராஜ்கமல் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பார்த்தேன். Amaran 100th day success meet அந்த செலிப்ரேஷன் சூன் ஆன் ராஜ்கமல் அப்படின்னு ராஜ்கமல் டர்மரிக் மீடியா யூடியூப் சேனல்னு போட்டிருக்காங்க. அமரனை பத்தி சொல்றப்ப பல்வேறு பர்சனாலிட்டிஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா ட்வீட் போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து ரோமன் ஷால், இவர் தான் ஆசிப் வானியா நடிச்சவர் அந்த படத்துல, இந்த தீவிரவாதியில ஒருத்தர நடிச்சவர். அவர் தீவிர Kamalhaasan ரசிகர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு இன்டர்வியூல சொன்னேன், கமல் சாரை நேரா பார்க்கணும், அவரை கட்டி பிடிக்கணும், அவர் என்னை பாராட்டணும்னு நான் சொன்னேன், அது அப்படியே நடந்தது, அதுக்கு வந்து இயக்குனருக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆசிப் வானியா நடித்த ரோமன் ஷால் ஒரு அருமையான நடிகர். இந்த அமரன் படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்ம PRO Satish அவரும் வந்து உலகநாயகன் Kamalhaasan காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவர் போட்டிருக்காரு, எனக்கு இது வந்து மறக்க முடியாத நாள் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு போட்டிருக்காரு. இந்த விழால வந்து Sai pallavi யை பத்தி உலகநாயகன் Kamalhaasan பேசும்பொழுது ஒரு பிரிவியூ தேட்டரை தான் மீட் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை பாக்குறப்ப அப்ப எல்லாரையும் வர சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மீட் பண்ணும் பொழுது அவங்க வந்து வருத்தப்பட்டதெல்லாம் உண்மைதான். அதாவது அவங்க என்னன்னா, என்ன வெறும் வந்து ஒரு ரவுடி பேபி, ஒரு டான்ஸ் ஆடுற ஹீரோயினாவே பார்ப்பாங்க போல் இருக்கு, பட் எனக்கு இவ்வளவு திறமை இருக்குன்னா அதை வெளிக்காட்டணும், அந்த மாதிரி ரோல் அமையலையே அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டது கரெக்டு தான். இந்த படத்துல பிரமாதம் பண்ணியிருக்காங்க சாய் பல்லவின்னு உங்களுக்கு பயங்கர ஹாப்பி. கமல் சார் அவ்வளோ பெரிய லெஜெண்டு, சினிமா துறையில அவர் பண்ணாத சாதனைகள் கிடையாது. அவர் பாராட்டுறாரு, Maniratnam பாராட்டுறாரு. தெலுங்கு படங்கள் அவங்க நடித்த தண்டேல் படமும் மிகப்பெரிய வெற்றி. ஒரு நல்ல கேரக்டரா நடிக்கணும், அதாவது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் கேரக்டர், அவங்கள வச்சு ஒரு கதை, அதை நடிக்கணும்னா ரெண்டு பேர் தான் இப்ப கூப்பிட முடியும். ஒன்னு நித்யா மேனன், இன்னொன்னு Sai pallavi. நித்யா மேனன் ஆல்ரெடி தேசிய விருது வாங்கிட்டாங்க, மிகச்சிறந்த நடிகை. இந்த ஆண்டு அமரன் படத்துல நடிச்சதுக்காக நிச்சயமாக 2024ஆம் ஆண்டுக்கான பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற அவார்டு வந்து நிச்சயமா சாய் பல்லவிக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். நம்முடைய சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுடைய டூரிங் டாக்கீஸ்ல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். கீச் மனோகர், அதாவது நெஞ்சத்தை அள்ளாதேல நடிச்சவர் கீச் மனோகர், அவர் வந்து இவரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. நம்ம சந்தான பாரதியோட வேலை பார்த்திருக்காரு. அவர் பல்வேறு வேலைகள் பார்த்திருக்காரு. அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு, டைலாக் ரைட்டரா இருந்திருக்காரு, அந்த மாதிரி சினிமாவோட தொடர்புல இருந்திருக்காரு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாரு, கமல் சார் தான் காரணம். என்னன்னா, ஊட்டியில ஷூட்டிங் நடக்குது, இது நினைக்கிறேன் நெஞ்சத்தை, இது நம்ம இது இவரோட படம், வாசு பாரதி அவங்களோட படம். அந்த படம் என்னன்னா இதுதான் பன்னீர் புஷ்பங்கள். அந்த படத்துல வேலை பார்க்கிறாரு, அந்த படத்துல ஒர்க் பண்றாரு. அப்ப என்னன்னா பயங்கரமா சிகரெட் குடிப்பாராம் கீச் மனோகர், தம் அடிச்சுக்கிட்டே இருப்பாராம். அப்ப வந்து ஊட்டியில வந்து கமல் சாரும் ரீனா ராயும் சனம் தேரி கசம் ஷூட்டிங்காக வந்திருக்காங்க. ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ல கமல் சார் இருந்திருக்காரு. அப்ப பாரதி என்ன சொல்லிட்டாருன்னா, கமல் இங்க பாரு கமல், இவன் பயங்கரமா சிகரெட் குடிக்கிறான், இவனை நீ சொன்னாதான் கேட்பான் அப்படின்னு உடனே கமல் சார் வந்தாராம். வந்துட்டு மனோகர் தோல்ல கையை வச்சு அப்படியே மெதுவா கூட்டிகிட்டே போனாராம். பாரதி அவன் சீக்கிரம் நிப்பாட்டிடுவாரு, அவரு தம் அடிக்கிறத நிப்பாட்டிடுவாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போனான். கூட்டு போயிட்டு மனோகர், இது மாதிரி சினிமால 24 டிபார்ட்மெண்ட் இருக்கு, இப்போ உங்களுக்கு இப்போ வாய்ப்பு கிடைக்குது, இப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியல, வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறப்பதான் உங்களுக்கு இதோட பிரச்சனை தெரியும். அதனால நீங்க வந்து இந்த சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் விட்டுருங்க. நம்ம வந்து லைஃப்ல முன்னேறணும், அதுக்கு ஒர்க் பண்ணுங்க. சினிமால உள்ள ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல உள்ள வந்துருங்க, உங்களுக்கு சினிமால நீங்க கனெக்டடா இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்னதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணேன். நான் வந்து யார்கிட்டயுமே காசு பணம்லாம் கேட்க போறது கிடையாது, எனக்கு இந்த மாதிரி லெஜெண்ட்ஸோட பேசணும் பார்க்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நான் கமல் சாரை மீட் பண்ண வாய்ப்பே கிடைக்கல. பி வாசு சார் தான் முக்கியமா என்னை கூட்டு வந்தாரு திரும்ப.
நீ வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லி தான் கமல் சார் சொன்ன அந்த அட்வைஸை நான் ஃபாலோ பண்றேன்னு சொல்லி அவர் இப்ப சொல்லியிருக்காரு நம்ம இந்த பேட்டியில. அதுதான் கமல் சார் எல்லாருக்குமே அவர் வந்து உடம்ப நல்லா வச்சுக்கணும், நல்ல படங்களை பார்க்கணும், நல்ல புத்தகங்களை படிக்கணும், தண்ணி தம் அடிக்கக்கூடாது, கேரியர்ல போக்கஸா இருக்கணும், இதை சொல்லிட்டே இருப்பார் எல்லாருக்குமே. அப்படி சொல்லி பல பேர் நல்லா வந்திருக்காங்க. அதுல இவரும் கெட்டு போகாம இருந்தாலே பெரிய விஷயம் இல்ல. அதுல இவரும் ஒருத்தர் கெட்டு போகாம இருந்தவர். மக்கள் நீதி மய்யம் 8ஆம் ஆண்டு துவக்க விழா கட்சி தலைமை அலுவலகத்தில் கொடியேற்றி தலைவர் திரு Kamalhaasan அவர்கள் உரையாற்றுகிறார். ஸோ அதாவது பிப்ரவரி 21 அப்படிதான் அந்த தேதியில தான் மக்கள் நீதி மய்யம் துவங்கிய ஆண்டு. ஸோ மக்கள் நீதி மய்யம் துவங்கி 7 ஆண்டுகள் முடிந்து 8வது ஆண்டு துவங்குது. 2018 பிப்ரவரி 21 கட்சி தொடங்கப்பட்டது. 2018 தான் கரெக்டு. ஸோ இப்போ 2025க்கு வந்துட்டோம். 7 ஆண்டு நிறைவு, 8ஆம் ஆண்டு துவக்க விழா. இது வந்து விமர்சையா கொண்டாட போறாங்க. மண், மொழி, மக்களை காக்கும் விஷயங்களில் சிறிதும் சமரசமின்றி தொடர்ந்து களத்தில் செயல்படுவோம். நமது கட்சி அலுவலகத்தில் பிப்ரவரி 21 தேதி மாலை 3 மணி அளவில் கட்சி கொடியேற்றி நம்மவர் Kamalhaasan அவர்கள் எழுச்சி உரையாற்றுகிறார். இவ்விழாவில் சென்னை, காஞ்சிபுரம் ஆகிய மண்டலங்களுக்கு உட்பட்ட கட்சி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் எல்லாமே கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கட்சி தலைமையிலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. 8ஆம் ஆண்டு துவக்க விழாவுக்கு நம்முடைய வாழ்த்துகள்.